சேலம் மாவட்டம் ஓமலூர் மகளிர் காவல் நிலையத்திற்குள் புகுந்து காதல் ஜோடியை தாக்க முயன்ற கும்பல் காவல் நிலையத்திற்கு வெளியே காத்திருந்த காதலனின் உறவினர்களை தாக்கிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. காட்சிகளை முதலில் பார்ப்போம். விவரங்களோடு இணைந்திருக்கிறார் செய்தியாளர் நடராஜன். நடராஜன், வணக்கம். என்ன நிகழ்ந்தது அங்கு? தொடர்ந்து காவல் நிலையம் சார்பாக ஏதேனும் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கா இந்த மோதல் சம்பவத்தை தொடர்ந்து? விவரங்கள் என்ன?
சேலம் மாவட்டம் ஓமலூர் அடுத்த கொங்குப்பட்டியைச் சேர்ந்த ராமு என்பவரது மனைவி பிரியா கடந்த 2 நாட்களுக்கு முன்பு சின்ன திருப்பதியைச் சேர்ந்த காதலன் ஹரிஷ்குமாருடன் வீட்டை விட்டு வெளியேறி ஊட்டிக்கு சென்று திருமணம் செய்து கொண்டனர். தொடர்ந்து ஓமலூர் அனைத்து மகளிர் காவல் நிலையத்துக்கு வந்தனர். அங்கு தகவல் அறிந்த அவரது கணவர் மற்றும் உறவினர்கள் காவல் நிலையத்திற்குள் புகுந்து பிரியாவை தாக்க முற்பட்டனர். அவர்களை மகளிர் போலீசார் வெளியேற்றிய நிலையில் வளாகத்தில் காதலன் வீட்டாரை ஒரு கும்பல் கடுமையாக தாக்கியது. அவர்களை விரட்டிய போலீசார் விசாரணை நடத்தினர். அப்போது திருமணமாகி 3 ஆண்டுகளாக தனது கணவர் ராமுடன் தன்னுடன் குடும்பம் நடத்தவில்லை, அதனால் எனது வாழ்க்கையை நான் தேர்வு செய்து கொண்டேன் என தன்னை தனது காதலனுடன் அனுப்பி வைக்குமாறு பிரியா தெரிவித்தார். இருந்தாலும் சட்டப்படியாக விவாகரத்து வாங்காத காரணத்தினால் போலீசார் இருவருடன் அனுப்பாமல் தனது அவருடைய பெற்றோருடன் அனுப்பி வைத்தனர். தொடர்ந்து இந்த தகராறில் ஈடுபட்டது குறித்து தொடர்ந்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
தகவல்களுக்கு நன்றி நடராஜன்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.